ஏழ்மையான குடும்பம், தையல் வேலை, Siragadika Asai கோமதி பிரியாவுடைய சோகமான நிஜ வாழ்க்கை என்னன்றது இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சிறகடிக்க ஆசையில மீனா கதாபாத்திரத்துல நடிச்சு வரக்கூடிய கோமதி பிரியா மதுரை நரிமேடு பகுதியை சேர்ந்தவங்க. அவங்களுடைய தந்தை மதுரையில இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடையில கணக்கு பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அவங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது எளிமையிலிருந்து ஏழ்மையிலிருந்து தான் வந்திருக்கு. கட்டத்துல கோமதி பிரியா சின்ன வயசுல இருக்கும்போதே அவங்க தந்தை நல்ல வருமானம் வந்தது. அதுக்கப்புறமா அவங்களுடைய தந்தைக்கு நீண்ட நாள் ஆசையா சொந்த வீடு கட்டணும்னு ஆசை வந்திருக்கு. கோமதி பிரியா 4வது படிக்கும் போதே சொந்த வீடு கட்டி முடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தொழில் தொடர்பா ஒரு ஆசை வந்திருக்கு. கோமதி பிரியாவுடைய தந்தை ஹோட்டல் தொழில தொடங்கி ஒரு வருஷத்துல மிகப்பெரிய நஷ்டம். அது மட்டும் இல்லாம ஆசை ஆசையா கட்டின சொந்த வீடு, கோமதி பிரியாவுடைய அம்மாவோட நகைன்னு எல்லாமே வித்துட்டாங்க. இந்த நிலையில குடும்பம் மிகப்பெரிய அளவுல பொருளாதார சிக்கல்ல வறுமையில வாடி வந்திருக்கு. அரசு பள்ளியில தொடர்ந்து படிச்சுட்டு வந்திருக்காங்க அவங்க. படிக்கிற வயசுல இருந்தே அவங்க அம்மாவுக்கு உதவியா தையல் தொழில் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. பாசி கோர்க்கிறதுன்னு சின்ன சின்ன தொழில்லாம் பண்ணியிருக்காங்க. பள்ளியில படிச்சுட்டு இருந்த கோமதி பிரியா 10ஆம் வகுப்புல 474 மார்க், 12ஆம் வகுப்புல 1094 மார்க். அந்த அளவுக்கு குடும்ப வறுமையில இருந்தாலுமே நமக்குன்னு மிகப்பெரிய எதிர்காலம் வரும்னு ஒரு நம்பிக்கையா இருந்திருக்காங்க. அம்மாவோட சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுல இருந்து ஆரம்பிச்சு பள்ளியில படிச்சு நல்ல மதிப்பெண் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் கல்லூரி சேர்றதுக்கு கோமதி பிரியா வீட்டுல ஃபீஸ் கட்டவே முடியல. ஆனா தொடர்ந்து அவங்க படிக்கிறதுக்காக ஒரு மேகசின்ல குட்டி துணுக்குல இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே படிச்சுட்டு வருவாங்க. அப்படி ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் வழங்குறது இலவசமா இருக்குன்ற ஒரு வாய்ப்பு சென்னையில வந்திருக்கு. ஸோ அப்படி ஒரு காலேஜ்ல அவங்க படிக்கிறாங்க. அதுல தேர்வு கட்டணம் மட்டும் செலுத்திட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க ஃப்ரீயாவே படிச்சு முடிச்சிட்டாங்க. ஹாஸ்டல் சாப்பாடு எல்லாமே அவங்களுக்கு இலவசமா தான் கொடுத்துருக்காங்க. சென்னையில இதனால அவங்க படிச்சுட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல பாத்தீங்கன்னா திருவான்மியூர் பகுதியில ஒரு ஐடி கம்பெனியில வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. ஐடி கம்பெனியில வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது கூட லீவ் நாட்கள்ல, விடுமுறை நாட்கள்ல விஜய் டிவில நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு ஜூனியர் ஆர்டிஸ்டா கலந்துட்டு இருக்காங்க. கோமதி பிரியாவுக்கு 1000 ரூபாய் ஜூனியர் ஆர்டிஸ்ட்கான சம்பளம் கிடைச்சிருக்கு. இப்படி ஜூனியர் ஆர்டிஸ்டா கலந்துக்கிட்டவங்க கொஞ்ச நாளா சீரியல்ல நடிக்க ஒரு சின்ன வாய்ப்பு வந்திருக்கு. ஆனா வேலையை விடாம விடுமுறை நாட்கள்ல வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. திருவான்மியூர்ல இருக்கக்கூடிய ஐடி கம்பெனில விடுமுறை எடுத்துட்டு நாம் இருவர் நமக்கு இருவர் சீரியல்ல நடிச்சுட்டு வந்திருக்காங்க. ஆனா அந்த சீரியல் வந்து சரியாவே எதுவுமே நடக்காம போயிருக்கு. உங்களுக்கு புரியுது, சீரியல்ல நல்லா வருமானம் வருதுன்னும் போது அந்த ஷூட் எல்லாம் விட்டுட்டு நம்ம என்ன ப்ராப்பரா பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஏன்னா ஐடி ஒர்க்கையும் பார்த்துட்டு ஷூட்டையும் பார்க்கறது ரொம்ப கடினமா இருந்திருக்கு. ஸோ இனிமே நம்ம வந்துட்டு இந்த வேலையை விட்டுட்டு ஜாப் தேடலாம் அப்படின்னு பார்த்திருக்காங்க. கூத்துப்பட்டறையில வந்துட்டு பயிற்சியும் அவங்களுக்கு கிடைக்குது. பிரியா அப்படின்ற இயக்குனர் மூலமா பாலா இயக்கத்துல வர்மா அப்படின்ற படத்துல நர்ஸ் கதாபாத்திரத்துல நடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஓவியா அப்படின்ற சீரியல்ல, வேலைக்காரன் சீரியல்ல எல்லாம் கோமதி பிரியா நடிச்சுட்டே வர்றாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுதுன்னா, அப்பா வந்துட்டு பாண்டிச்சேரி விபத்துல பலியாகிறாரு. இதுக்கப்புறம் தன்னுடைய மொத்த குடும்பத்தோட பொறுப்புமே கோமதி பிரியா தலையில தான் விழுகுது. அவங்களுடைய தங்கையில இருந்து குடும்ப உறுப்பினர்களை பாத்துக்கணும்ன்ற ஒரு சூழல், அதை எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணி பாத்துக்கிறாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அவங்க குடும்பத்தோட மொத்த பொறுப்புமே அவங்க தலையில தான் விழுகுது. அது மட்டும் இல்லாம தம்பி தங்கையை படிக்க வைக்கணும்ன்ற மாதிரி தெலுங்கு சீரியல்ல வாய்ப்பு பெற்று அவங்க என்ன பண்றாங்கன்னா, தமிழ்ல Siragadika Asai சீரியல் மூலமா பிரபலமாயிட்டு இருக்காங்க.
உலக ஃபேமஸ் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். தெலுங்கு சீரியல்லையுமே நடிச்சிருக்காங்க, மலையாளத்திலையும் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில கோமதி பிரியா அப்படின்னு சொல்லும் பொழுது இப்ப நிறைய பேருக்கு ரோல் மாடலா இருந்துட்டு இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கல, திறமை இல்ல, அப்படி இல்ல, இப்படி இல்லைன்னு புலம்புறதுக்கு தனக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி அதுல தனக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை பெற்று இருக்கக்கூடிய அவங்கள நீங்க முன்னுதாரணமா எடுத்துக்கலாம். ஸோ நீங்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.